நீலகிரி மாவட்டம் குன்னூர் பகுதியில் தேமுதிக பூத் ஏஜென்ட் சந்திப்பு நிகழ்ச்சி நடந்துச்சு. தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா தலைமை வகிச்சாங்க.
இருக்காங்க, குறும்பர்ஸ் இருக்காங்க, இருளர்கள் இருக்காங்க, பணியர்கள் இருக்காங்க. எல்லாருமே வந்து இன்னைக்கு கஷ்டப்பட்டு அந்த வாழ்க்கையை இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நான் வந்து இன்னைக்கு தேயிலை தோட்டத்துக்கு போயிட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் இல்ல ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ், ஒரு முக்கால் மணி நேரம் அவங்களோட பேசிட்டு நான் வெளியே வரேன். கார்ல ஏறி உட்கார்ந்தோடனே இப்படி என் காலை பாக்குறேன், ஃபுல்லா என் கால்ல இருந்து ரத்தம் கொட்டுது. எனக்கே புரியல என்ன இது இதுன்னு பார்த்தா நல்லா அவ்வளோ பெரிய அட்டை போட்டு நம்மளை கடிச்சுக்கிட்டு இருக்கு. அது ஏன் நான் எடுத்து போட்டேன்னு வைங்க, ஒரு நிமிஷம் தலைவரும் ஷூட்டிங் எல்லாம் வரும்போது இதெல்லாம் பார்த்திருக்கேன். நான் என்ன அது அங்க என்ன நான் உணர்ந்தேன்னா, இன்னைக்கு ஒரு ஒன் ஹவர் நான் அங்க நிற்கும் போது என் கால்ல ஒரு அட்டை பூச்சி கடிச்சு ரத்தம் வருது. அப்ப இதையே வாழ்வாதாரமா கொண்டு இங்க வாழ்கின்றார்களே மக்கள், கடவுளே அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வழியை நீங்க சீக்கிரம் காட்டுங்கன்னா என் மனசு அவர்கள் மேலதான் போச்சு.